வணக்கங்க. Society parithabangal அப்படிங்கிற தலைப்பில் கோபி சுதாகர் ரெண்டு பேரும் Society parithabangal தலைப்பில் ஒரு வீடியோ போட்டாங்கங்க. அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அவங்க மனநிலைமை எப்படி இருக்குது, அதை பற்றி என்னென்ன கண்டென்ட் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து எல்லோரும் வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து நல்ல கருத்தை எடுத்து சொல்லியிருக்கீங்க, இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதிரி கருத்து தான் தேவைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து எங்கள் ஜாதியை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க, இது வந்து எங்கள் ஜாதியை தான் நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்க. அவங்க வந்து யாரையுமே மென்ஷன் பண்ணல. அவங்க சேனலை எப்பயுமே என்டர்டைன்மெண்ட்டாக தான் எல்லாமே பண்ணுவாங்க. அதே போக்கில் தான் இதையும் பண்ணியிருக்காங்க. எந்த கேஸ்ட்டையுமோ யாரையுமே மென்ஷன் பண்ணி பண்ணல. நீங்கள் இதிலே வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிற கட்டத்தில் இப்போ வந்து அவங்களுக்கு ஜெயில் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவர் மேலே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கோபி சுதாகர் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி வீடியோ போட்டு எங்கள் சமூகத்தை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு 3 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கணும், அவங்க சேனலை வந்து பேன் பண்ணணும், அவங்க இந்த வீடியோவிலேருந்து அந்த சேனல்லேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய போயிட்டுருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களை வந்து இந்த விஷயத்துக்காக இவங்களை ஜெயிலில் போட முடியுமா, அப்படி சட்டம் அப்படி ஒரு இது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், அவங்க வந்து யாரையுமேலாம் மென்ஷன் பண்ணலை. படிக்கிற வயசில் படிங்கடா, கத்தி அருவான்னு தூக்கிட்டு சுற்றாதீங்க, அது பெரிய பெரிய நாட்டுக்கு போகணும் வரணும் அந்த மாதிரி வந்து ஒரு ஜென்ரலாக வந்து போட்டிருக்காங்க. அவங்க வீடியோஸ் போட்டாங்கன்னா வழக்கமாக வந்து 2 மில்லியன், 1 மில்லியன், 3 மில்லியன் தான் அவங்க வீடியோஸ்லாம் வியூஸ் போயிருக்கு. பட் இந்த ஒரு வீடியோ மட்டும் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் 7.2 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இது வந்து 1 கோடி போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு 30 லட்சம் தான் போயிட்டு இருந்துச்சு. அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இது உங்கள் சமூகத்தை பற்றி பேசியிருக்காங்க, எங்கள் சமூகத்தை பற்றி பேசியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இப்போ இந்த வீடியோ வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகிட்டுது. அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக 3 வருஷம் ஜெயிலில் போட முடியுமா, சட்டம் அந்த லாவில் வந்து என்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து ஸ்கூலில் நடந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அது என்னன்னு பார்த்தோன்னா, அது வந்து ஸ்கூலில் வந்துட்டு முன்னாடிலாம் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெஞ்சில் ஒரு ஆள் கூட்டணும்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு ஒரு ஒரு பெஞ்சு 2 பெஞ்சு, நீங்கள் இன்றைக்கி கூட்டணும் நாங்கள் நாளைக்கு கூட்டணும், அந்த மாதிரி வந்து ஸ்கூலில் அப்போதைக்கெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கும். அப்போதைக்கெல்லாம் கூட்டுறதுக்குன்னு ஆயமெல்லாம் தனியாக போடலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் கூட்டும்போது ரெண்டு அந்த பெஞ்சு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இடையில பிரச்சனை வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நீ வந்து எங்கள் ஜாதிக்காரங்களை வந்து விளக்கமாறு இப்போ மேலே படல கூட்டுவியா போவியா அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அப்போ வந்து அந்த பிரச்சனை வந்து என்ன ஆச்சுன்னா, ரெண்டு கேங்குக்கு இடையிலே ஒரு சண்டை மாதிரி வந்துருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பசங்க வந்து அவங்க அப்பா அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்து தமிழ் வாத்தியார் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லும்போது என்னாச்சு அப்படின்னா, அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, பிரச்சனை தண்டனை கொடுத்துருக்காரு. தண்டனை கொடுக்கும்போது சரி பிரச்சனை முடிஞ்சிடும், இது வந்து ஏன்னா அவங்க செஞ்சதுக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டோம், இது இதோட பிரச்சனை முடிஞ்சிரும் தான் நினச்சிட்டு இருந்தார். பட் ஆனால் வந்து இந்த ரெண்டு கேங் இடையில பிரச்சனை முடியவே இல்லை. அவங்க வந்து முறைச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தாங்க. என்னடா தண்டனை கொடுத்து இவங்க இன்னும் இப்படியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து சரி இதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம பாஷையில் தான் வந்துட்டு ஒரு சீன் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணணும், அப்போ தான் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அப்புறம் சாமி படத்தில் விவேக் சார் இருக்கார் இல்லைங்களா, அவங்க ஒரு காமெடி பண்ணியிருப்பார் அந்த யானை டைலாக் வச்சு. அந்த காமெடியை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பஞ்ச் கொடுக்குறாரு. அதில் தான் வந்து மாணவர்கள் வந்து சேஞ்ச் ஆகுறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் வந்து ஒரு யானை இருக்குது. அந்த யானைக்கு வந்து பட்டம் போடுறதா இல்லை ராமம் போடுறதா அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. அப்படி பஞ்சாயத்து ஆகும்போது ஒரு வாரம் பட்டம் போட்டுக்கலாம், ஒரு வாரம் நாமம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை வருது. அப்படி பேச்சுவார்த்தை வந்துட்டு இருக்கும்போது அப்படி அவங்க அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவங்க பேசின மாதிரியே ஒரு வாரத்துக்கு யானைக்கு பட்டம் போடுறாங்க, இன்னொரு வாரத்துக்கு வந்து யானைக்கு நாமம் போடுறாங்க. அப்புறம் பட்டம் போட்டு நாமம் போடுறதுக்காக அழிப்பாங்க இல்லையா, அப்படி அழிக்கும்போது அந்த யானைக்கு வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க நீங்கள் அது ஏதாவது பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு யானை என்ன பண்ணிட்டுது அப்படின்னா ஓடிடுச்சு. அந்த இடத்துலேருந்து ஓடிச்சாங்க இல்லை. அப்புறம் எல்லோரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, யானை வந்து மதம் பிடிச்சி ஓடிடுச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யானை வந்து மதம் பிடிச்சி ஓடல, மதம் பிடிக்காதனால தான் ஓடிடுச்சு சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவர்களுக்கு இடையே வந்து பார்த்தோம்னா இது ஒரு நல்ல வந்து யோசித்து பார்க்குறதுனால மைண்டை வந்து நல்லா சேஞ்ச் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து மாணவர்கள்லாம் வந்து ரெண்டு கேங்கும் சண்டை போட்டுக்கல, இதை யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே இன்னை வரைக்குமே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. ஸோ வந்து யோசித்து பார்த்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி அவங்க சொல்லும்போது நம்ம எவ்வளோ அட்வைஸ் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து காதில் விழுந்திருக்காது. ஆனால் ஒரு பஞ்ச், ஒரு டைலாக், ஒரு காமெடி வச்சு சொல்லும்போது அவங்க அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அது தேவை. அதே மாதிரி தான் வந்து கோபி சுதாகருங்கிறவங்க வந்து அதை தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து வரவேற்கத்தக்கது தான். நல்லா வந்து சமூகத்துக்கு இடையில நல்லா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆமாம், அவங்க வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், இப்போ வரைக்குமே சேனலில் வச்சுருக்காங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் என்ன அப்படின்னா, வந்துட்டு எந்த கேஸ்ட்டையோ எந்த ஒரு மதத்தையுமோ வந்து என்ன பண்ணல அப்படின்னா சுட்டி காட்டிலாம் அவங்க எதுவுமே பண்ணல. அவங்க வந்து வழக்கம் போல் அவங்க அவங்களோட பாஷையில் என்டர்டெயின்மெண்ட்டில் பண்ணியிருக்காங்க. அது வந்து வழக்கமாக அவங்க வியூஸ்லாம் பார்த்தோம்னா 3 மில்லியன், ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 மில்லியன், 4 மில்லியன், 2 மில்லியன் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்தோம்னா 7.2 மில்லியன்ஸ் இப்போ வரைக்கும் போயிருக்கு. நீங்கள் சேனலை வாட்ச் பண்ணிங்கனாலே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து க்ரோர்ஸ் கணக்கில் போகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து எங்கள் கேஸ்ட்டை பற்றி பேசிட்டாங்கன்னு ஒரு பக்கம் ஷேர் பண்ணி, இன்னொருத்தவங்க எங்கள் கேஸ்ட்டை பற்றி பேசிட்டாங்க, அதுக்கப்புறம் இதை பற்றியே வந்து எங்களை தான் பேசிட்டாங்க உங்களை தான் பேசிட்டாங்கன்னு இருக்க இருக்க வீடியோ வந்து யூடியூப்ஸ் வந்து அடுக்கிட்டே போயிட்டுருக்காங்க.
இது parithabangal channel வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து சமாளித்து இப்போ வந்து இன்னொரு வீடியோவும் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து சூப்பராக நல்லா வைரல் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் சேனலை. உங்கள் கமெண்ட்ஸில் பார்த்தோம்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் உங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் நல்ல கருத்து எடுத்து சொல்லியிருக்கீங்கன்னு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காசெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா யூடியூப்பில், அதே மாதிரி வேறு வேறு நாட்டிலேருந்து நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் நிறைய பேர் காசெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. உங்கள் பிறப்ப காரணம் காட்டி அடிச்சிக்காதுங்கடா, படிங்கடா. அது வந்து இந்த கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டிலாம் சொல்ல, அது வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் அடிச்சிக்காதீங்க. நீ வந்து அவ்வளோ பெரிய ஆள், நீ வந்து உதவி பண்ணணுன்னா படிக்காமல் கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். அந்த மாதிரி மாணவங்களை முன்னுக்கு கொண்டு வாங்க. உடம்பு ஃபிட்டாக வச்சுருக்காங்களா, அவங்கள வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், டியூஷன் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ஃபாரின் போங்க, ஸ்காட்லாண்ட் போங்க, நல்லா சம்பாதிங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எங்கள் ஊர்லேயே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ஒரு குரூப்பு தூண்டிகிட்டே இருக்கும். அந்த குரூப்பு சொல்கிறதுக்காக நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸ் போடுவீங்க, வீடியோஸ் போடுவீங்க, கத்தியை வச்சு தாம் தூம்னு பண்ணுவீங்க, வீடியோ போடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து கத்தியை வச்சுட்டு சண்டை போடுறது அதெல்லாம் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் அதில் ரெண்டாம் பக்கம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த ரெண்டாம் பக்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாஷையில் காமெடியாகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கொண்டு போயிட்டுருப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற 2K kids மத்தியில் இந்த மாதிரி காமெடியாக இருக்கிறதும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதும் தான் வரவேற்கத்தக்கதாக இருக்கும். அதனால் வந்து அந்த பாணியில் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. இவங்க யாரையும் வந்து குறிப்பிட்டுலாம் வந்து இவங்க இதில் சொல்லலை, எந்த கேஸ்ட்டு இவங்கள பற்றி தான் போடுறேன் அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. வீடியோஸ் வந்து அவங்களாவே வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. இது எங்களை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஃபன் பண்ணி காமெடி பண்ணிவிட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு அறிவால் வெல்றது வாழ்க்கை இல்லைல்ல, அறிவால் வெல்றது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வேறு லெவலில் இருக்கும். அவங்க அந்த வீடியோவில் வந்து 14 நிமிஷத்தில் சொசைட்டிக்கு தேவையான அத்தனை கருத்தையும் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சான்ஸே இல்லை, செம்மையாக பண்ணியிருக்காங்க. நீயா நானாவுக்கு அது மாதிரி ஒருத்தர் வந்திருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் ஆண்டவர் பரம்பரைன்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து அவர் அப்போ அந்த டைமில் நல்லா ஃபோட்டோ வீடியோஸ்லாம் போட்டு மீம்ஸ்லாம் போட்டு அவர் நல்லா காமெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த ஷோக்கு அவர் வந்தார். வரும்போது நான் வந்து திருந்திட்டேன், நான் முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, என் மனசில் வந்து என்ன அழுக்கு இருந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த மாதிரி அப்போ வந்து இந்த 2K kids வந்து இந்த ஒரு காமெடியாகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சொன்னோம் அப்படின்னா அவங்க மனசுக்குள்ளே ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி தான் இப்போ இந்த வீடியோவை பார்த்து நிறைய இளைஞர்கள் மத்தியில் வந்து பார்த்தோன்னா மனசளவில் வந்து ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கும். இந்த வீடியோ இந்த சேனல் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே, parithabangal channel பார்த்துருக்கவங்க எல்லாமே இந்த society pavangal வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறது, இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ், அதாவது நம்மளும் இப்படி இருக்கலாம், நம்ம இப்படி இருந்துட்டோமே அப்படின்னு தோன்றத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கவின்கிற பையன் பார்த்தோன்னா 25 வயசு பையன்தான். நல்ல ஐடி நல்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு, நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துருக்காரு, சேலரியும் நல்லா வாங்கியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, அவர் வந்து அவங்க பேஜ் ட்விட்டரில் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நானும் கவினும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, கோயம்புத்தூரில் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தப்ப நானும் கவினும் வந்து நல்லா இருந்தோம். நாங்கள் அப்போதைக்கு ஒரு நிறைய பிளான்லாம் எதிர்காலத்தை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து கம்போடியா போயிட்டேன், கவின் வந்து சென்னைக்கு மாறிட்டாப்படி. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நிறைய ஃப்யூச்சர் பிளான்லாம் போட்டிருந்தோம். அதில் வந்து பீச் இருக்குங்க இல்லையா, அந்த பீச்சில் வந்து ஒரு கஃபே கட்டணுன்னு எங்களுக்கு ஆசை. அதுவும் கஃபே கட்டி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டணும் அப்படின்ற ஆசை. அதுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து எல்லோ கலர் பெயிண்ட் அடிக்கலாம்லாம் சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு போட்டிருந்தாரு. இது வந்து ஒரு ஆணவ படுகொலைன்னு மட்டும் சொல்லிட முடியாது, இது அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லி அவர் வந்து ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இப்போ வந்து அந்த கனவே நிறைவேறாமல் போயிடுச்சு, அந்த கனவே இல்லை அந்த மாதிரி வந்து அவர் பக்கத்தில் வந்து ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் சுர்ஜித் எடுத்துட்டாலும் பார்த்தோம்னா சின்ன பையன், நல்லா விளையாடுற பையன், ஓடுறது, இந்த விளையாடுறது, இந்த வந்து இந்த இதெல்லாம் மெடல்லாம் வாங்கிட்டு வரும்போது நல்லா வந்து ரொம்ப ஆர்வமாக நல்லா ஸ்போர்ட்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காப்படி. அந்த அளவுக்கு தான் இருக்குது அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சுர்ஜித்தை வந்து யாரோ பிரைன் வாஷ் பண்ணி ட்ரிக்கர் பண்ணி அவர் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவரும் வந்து இந்த பக்கம் பார்த்தா சுர்ஜித்தோட லைஃபும் இப்போ வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போது இவங்க ரெண்டு பேர் லைஃப்பையும் யாரோ ஒருத்தங்க அந்த ஜாதி சொல்லி அந்த பேரை சொல்லி இந்த மாதிரியெல்லாம் பண்ணி ட்ரிக்கர் பண்ணி விட்டு இந்த சுர்ஜித் அந்த மாதிரி பண்ணி இவ்வளோ வந்து இந்த நிலைமைக்கு வந்து ஆளாக்கியிருக்காங்க. இதை தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை ட்ரிக்கர் பண்ணுறவன் ட்ரிக்கர் பண்ணிட்டு போயிடுவான், ஆனால் வந்து அந்த ட்ரிக்கர் பண்ணி விட்டவனுக்கு அதோட வேலை முடிஞ்சிடும். ஆனால் அதை வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான உள்ள பனிஷ்மெண்ட்ஸ் ஃபுல்லாக நமக்கு தான் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை ஏன் வந்து காதில் வாங்கிக்கிறீங்க, சொல்கிறவங்க 1000 பேர் சொல்லிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறத அந்த சேனல் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படின்னா இவங்க டேரெக்டாக நேமெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க இவங்க இதில் பண்ணிகிட்ருப்பாங்க. அதை வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒரு இதில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கவின் இந்த சுர்ஜித்தே எடுத்துக்கிட்டாலும் அவனை ட்ரிக்கர் பண்ணி விட்டவங்க வந்து வெளியில் தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஜெயிலிருந்து கஷ்டப்படுறது யார் அப்படின்னா சுர்ஜித் தான். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த விஷயத்த வந்து அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்கள் வீட்டில் யாராவது லவ் பண்ணுறாங்களா, கொள்கை அப்படின்னு சொல்ல கொள்கை அப்படி அந்த மாதிரி நீங்கள் தான் வந்து அதை வச்சு அந்த மாதிரி ஒரு காமெடி என்டர்டெயின்மெண்ட்டில் இவங்க கொண்டு போயிருப்பாங்க இவங்க சேனலில். இதில் வந்து உங்களை ட்ரிக்கர் பண்ணுறவங்கள நம்பாதீங்க, உங்களை பிரைன் வாஷ் பண்ணுறவங்கள நம்பாதீங்க. இதில் வந்து அந்த சமூகம் இந்த சமூகம்லாம் எதுவும் கிடையாது. இப்போல்லாம் பார்த்தா ரெண்டு சமூகத்தினர் அந்த மாதிரி இவங்க பெருசாக அவங்க பெருசாக அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர்லாம் வருவாங்க நகை போட்டுக்கிட்டு அப்படியே ஃபயர் அப்படியே நெருப்புலாம் எடுத்துக்கிட்டு அந்த இதெல்லாம் வந்து கத்தியெல்லாம் கையில் வச்சுட்டு அந்த மாதிரி வருவாங்க. ஒரு சமூகத்தினர் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது அப்படியே காலில் ஃபயர் வரும், அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி 2K கிட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா இவங்களோட வீடியோ எல்லாமே வந்து நல்லா பக்கா என்டர்டெய்னர் தான். அதில் எந்த ஒரு துளி சந்தேகம் கூட கிடையாது. 100% உறுதியாக வந்து இவங்களோட சேனல் நல்ல சேனல், சூப்பராக வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, நல்ல ஒரு வியூஸ் போகிற சேனல். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களோட அந்த கொசு அவர்கள் பார்த்தோம்னா இவங்களோட கோசுங்க கோபி சுதாகர் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இவங்களோட வீடியோஸ் வந்து பீக்கில் போனதுக்கு காரணம் என்ன பார்த்தோன்னா, சீமான் சார் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இவங்க வந்து அந்த மிமிக்ரி மாதிரி பண்ணியிருப்பாங்க. என் தமிழ் சொந்தங்களே அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் தான் வந்து இவங்க வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப பீக்கில் போக ஆரம்பிச்சிச்சு. அதில் வந்து வளர்ந்தவங்க தான் அவங்க வந்து இந்த மாதிரி சீமானை இமிடேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அவரே பார்த்துட்டு என்ன மாதிரியே பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது, நானே சிரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து வீடியோவை பார்த்துட்டு சொல்லியிருப்பார். அதே மாதிரி இவங்க அவங்கள மட்டும் கிடையாது, நிறைய ஜெயலலிதா மேடம் பற்றி பண்ணியிருப்பாங்க. இந்த ரயில்ஸில் நடக்க லூட்டி அந்த மாதிரி சோசியலில் வந்து என்ன நடக்குதோ, சமூகத்தில் என்ன நடக்குதோ அதை வந்து இவங்களோட பாஷையில் என்ன பண்ணுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட் பாணியில் வந்து எடுத்து சொல்லுவாங்க. இதை பார்த்து வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். தென் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்கள ஃபாலோ பண்ணணும், அவங்க சொல்கிறத கேட்கணுங்கிற மாதிரி வந்து கொண்டு போவாங்க. இந்த சேனலை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணி என்டர்டெயின்மெண்ட்க்கு 100% உறுதி அந்த சேனல். அந்த மாதிரி தான் வந்து எல்லா வீடியோஸுமே இருக்குது. இவங்க கோபி சுதாகர் வந்து இதை வந்து இந்த கவின் டெத்து நடந்தது இல்லைங்களா, அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணி நார்மலாக அவங்க இது ஒரு வீடியோ அப்படின்னு தான் நினச்சி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து இவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படுத்தும், இது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிரட்டெல்லாம் விடுவிக்கிறதா வந்து கமெண்ட்ஸ் வருது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் பாதுகாப்பு தரோம், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தரோம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிலமையில அவங்க வந்து எஸ்கே சாரோட வந்து சேர்ந்து ஒரு பாட்டு ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு பாட்டு அவங்க கூட பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு போயிட்டுருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் இந்த மாதிரி இது நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இது இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆகும் அப்படின்னு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் பாதுகாப்பு தரோம், நீங்கள் வந்து நல்லதாக எடுத்து சொல்லியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க வட்டாரத்துக்குள்ளே ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. கோபி சுதாகர் வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கிறதுக்கு வந்து சீமான் சாரும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா வந்துட்டு நீங்கள் சொல்லியிருக்கிறது நல்ல தகவல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சார் அவர்களுக்கும் இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு கட்சி சார்பாகவும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை எடுத்து வந்து நல்லா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து விருது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை நல்லா வந்து காமெடியாக வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்படின்னு இவங்களுக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன் பிட்வீனில் இது இவ்வளோ ஒரு பூதாகரமான விஷயமா மாறுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சௌத்ரிங்கவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடே எச்ச நாய்ங்களா, நீங்கள் யார் கொடுத்த காசுக்காக இப்படி பண்ணுறீங்க, யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் வாலாட்டிகிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சமூகத்தை பற்றி தான் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதையும் பார்த்துருப்பீங்க. அவர் அந்த மாதிரி வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் 2.5 மில்லியன்ஸாக இருந்தது, இப்போ 7.2 மில்லியன் வரைக்கும் வந்து போயிருக்கு.
லாயர் தனுஷ்கோடிங்கிறவர் அவர் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இவங்க வந்து இந்த கவின் சுர்ஜித்ங்கிறது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு இடையான ஒரு பிரச்சனை, அது வந்து ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவங்க சித்தரித்து ஒரு மன பதற்றத்தை ஏற்படுத்தி வீடியோ போட்டு இவங்க வந்து ஒரு இதை தூண்டுறாங்க, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையை தூண்டுறாங்க, இது ரெண்டு சமூகத்துக்கு இடையில பிரச்சனை தூண்டுறாங்க, ஆனால் அது ரெண்டு குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணில் மிளகா பொடியை தூவிட்டு நீ முதுகில் குத்துற, நீ என்ன அவ்வளோ பெரிய வீரனா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க. அந்த டைலாக்லாம் பேசி இவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ வந்து ஆராய்ஞ்சு பாருங்கள், அதில் வந்து ரெண்டு சமூகத்துக்கு இடையில பிரச்சனை உண்டாக்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ மற்றவங்க தரப்புலேருந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ படங்கள்லாம் நிறைய வருது இல்லையா, அந்த படங்களே வந்து இந்த சமூகம் உங்கள் சமூகம் தான் பெருசு, எங்கள் சமூகம் தான் பெருசு அப்படின்ட்டு நிறைய வீடியோ வந்துட்டுருக்கு. அப்போ அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அப்போ இது பார்க்கும்போது இது இவங்க ஒன்றும் அவ்வளோ தப்பாகவும் பண்ணிடல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நல்லா படிங்க, ஜாதி அதுன்னு பேசிகிட்டு இருக்காதிங்க, மற்றவங்க உங்களை கீரேத்திடுவாங்க, நீங்கள் அதெல்லாம் கேட்காதீங்க, நல்லா படிங்க, நல்லா ஃபாரின் போய் சம்பாதிங்க, இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் வந்து அவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ இல்லை. அவங்க நல்ல கருத்தை தான் சமூகத்துக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களோட பாணியில் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தரப்பினர் வந்து பேசிகிட்ருக்காங்க. தென் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டிங்களா? இந்த Society pavangal வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் வந்து மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.